வாங்க இன்றைக்கி முருங்கைக்காய் கூட்டு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம். அதுக்கு பச்சை மிளகா, ஜீரகம், அப்புறம் வந்து தேங்காய், சின்ன வெங்காயம் எடுத்துக்கணும். அது மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சிக்கணும். முருங்கைக்காயை கட் பண்ணி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கிறேன். நாலு முருங்கைக்காய் இருந்தால் கூட போதும். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து லைட்டாக தாளிக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள், ரொம்ப ஈஸியான ஒரு கூட்டுனா அது இதுதான். சாம்பார், ரசம், அப்புறம் வந்து வத்த குழம்பு, காரக்குழம்பு என்ன வச்சாலும் சைட் டிஷ்ஷாக இதை வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் ரொம்ப ஹெல்த்து கூட. நீங்கள் வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக சமைக்க முடியும். உண்மையிலே இது எங்கள் பாட்டி சொல்லி தந்தது தான். ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் பச்சை மிளகாக்கு பதிலாக மிளகா வத் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். இல்லை குழம்பு மிளகாத்தூள் கூட போட்டுக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு, கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கிறேன். கடுகு கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். உண்மையிலே ரொம்ப ஈஸியாக சமைக்கக்கூடியது, சட்டுன்னு பண்ணிடலாம். நீங்கள் வந்து தேங்காய், வெங்காயம், ஜீரகம், பச்சை மிளகா, இல்லைன்னா கொஞ்சோண்டு மிளகாத்தூள் போட்டு மிக்சியில் அடித்து வச்சுக்கோங்க. அவ்வளோதான், ஈஸியாக சமைச்சிடலாம். இது கடுகு கொஞ்சம் லேட் ஆகுது பொரியறதுக்கு, ஏன்னா எண்ணெய் காயறதுக்கு முன்னாடியே லைட்டாக போட்டேன்னு நினைக்கிறேன். கொஞ்சமாக வந்து சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்காக. ஒரு மூணு சின்ன வெங்காயம் இருந்தால் கூட போதும் தாளிக்கிறதுக்கு. அப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை வச்சுக்கோங்க. அவ்வளோதான். இதுக்கு கடுகு பொரியுது லைட்டாக. நம்ம வந்து முருங்கைக்காய் வந்து சாம்பாரில் போட்டு காரக்குழம்புல போட்டு தான் இது பண்ணுவோம். இந்த மாதிரி பொரியல் பண்ணி சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். இந்த சின் கொஞ்சமாக சின்ன வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதை சேர்த்துக்கிட்டேன். அது நல்லா பொன்னிறமாக வரட்டும். நல்லா ப்ரௌனிஷாக வந்துடணும். அப்போ தான் அந்த சுவை நல்லாயிருக்கும், மணமும் நல்லாயிருக்கும், வெங்காயத்தோட வாடை நல்லாயிருக்கும்.
எப்போவுமே எல்லாமே செய்கிறதுக்கு முன்னாடி எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருங்க. அது சமையலுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம அடுப்பில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா தேடி தேடி பார்த்து போடுறதுக்கு பதிலாக நம்ம பக்கத்தில் எல்லாத்தையும் எடுத்து வச்சுக்கிட்டோன்னா ஈஸியாகவும் நம்மளால் சமைக்க முடியும். நல்லா வெங்காயம் பொரியட்டும், லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இப்போ வந்து நம்ம வந்து முருங்கைக்காயை கழுவி வச்சுருக்கிற முருங்கைக்காயை எடுத்துக்கிறோம். நாலு முருங்கைக்காய் இருந்தாலும் போதும், கூட்டு வச்சிடலாம். சும்மா டேஸ்ட்டு பட்டையை கலப்போம். எல்லாமே ஒரே சைஸில் கட் பண்ணி வச்சுக்கோங்க. முருங்கைக்காயை சேர்க்க போகிறேன். எல்லா முருங்கைக்காயும் சேர்த்துட்டேன். இப்போ ஒரு தடவை அந்த எண்ணெயில் லைட்டாக வதக்கி விட்டுக்கோங்க. உங்களுக்கே நல்லா தெரியுது. எல்லாம் ஒன்று போல் கட் பண்ணி நல்லா கழுவி ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்கேன். என்னாலேயே அந்த முருங்கைக்காயை பெரட்டவே முடியலை. நல்லா பெரட்டி விட்டுக்கோங்க நீங்கள். இப்போ தேங்காய் ஃபே பேஸ்ட்டு அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த தேங்காய் பேஸ்ட்டு, தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகா போட்டு ஜீரகம் கொஞ்சம் போட்டு அரைச்சி வச்சுருக்கிறேன். அதை நல்லா கிண்டி விட்டுருங்க. நல்லா இந்த அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுருங்க. கிண்டி விட்டு அந்த மிக்சி ஜாரை கழுவி ரொம்ப தண்ணி வைக்கக்கூடாது. கரெக்டாக ஒரு முக்கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. லைட்டாக மஞ்சள் பொடி சேர்த்துக்கிறேன் கலருக்காக. ஏன்னா பச்சை மிளகா கொஞ்சம் க்ரீன் கலரில் இருக்கும். இதில் வேறு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிட்டோன்னா அந்த காம்பினேஷன் கலர் சூப்பராக இருக்கும். கரெக்டாக பாருங்கள், முக்கால் கிளாஸ் தண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா கிண்டி எல்லா இடத்துலையும் மசாலா போ படும்படி நல்லா கிண்டி விட்டுருங்க. தேவையான அளவு வந்து இப்போ அது உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா எல்லா இடமும் நல்லா கிண்டி விட்டுருங்க உப்பு சேர்த்துட்டு.
பாருங்கள், இந்த முருங்கைக்காவை என்ன இந்த ஸ்பூனை வச்சு தள்ள முடியல, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் தள்ள வேண்டியது இருக்குது. இருந்தாலும் எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தள்ளி விட்டுக்கிட்டோங்க. சமப்படுத்திட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. கரெக்டாக பத்து நிமிஷம் வேக விடுங்க. சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் வேக விடுங்க. திரும்ப திறந்து பாருங்கள், காய் எல்லா சைடும் வெந்திருக்கான்னு திறந்து பாருங்கள். எல்லா சைடும் வந்து தண்ணி லைட்டாக வற்ற ஆரம்பிச்சுதான் திறந்து பாருங்கள். பாருங்கள், இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. இன்னும் லைட்டாக வெந்துன்னு கரெக்டாக வந்துடும். இது திரும்பவும் ஒரு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விட்டுருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து இதை திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா குக் ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு முருங்கைக்காய். இது ஃப்ரெஷ்ஷாக பக்கத்து வீட்டில் கிடச்ச முருங்கைக்காய். ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும் போது ஒழுங்காக ஃப்ரெஷ்ஷாக எந்த காய்கறியானாலும் ஃப்ரெஷ்ஷாக நம்ம சமைக்கும்போது அது ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக வந்துடணும். நல்லா அந்த தண்ணிலாம் வற்றி வந்தோடனே இறக்கிடலாம். சூப்பராக இருக்கும்.